ஐயப்பன் கோவிலுக்கு பெண்கள் செல்வது சரியா தவறா? இதை பற்றி ஒவ்வொருவரும் வெவ்வேறு விதமான கருத்துக்களை தெரிவித்து அதனை விவாத பொருளாக ஆக்கி கொண்டு இருப்பதை சமீப காலமாக காண முடிகிறது. பெண்களின் உடல்நிலையை ஐயப்பனுடன் தொடர்புபடுத்தி பலரால் கேள்வி எழுப்பப்படுகிறது. குறிப்பாக பெண்களின் மாதவிடாய் ஐயப்பனை தீட்டாக்கிவிடும் என்று சொல்கிறார்கள். இது பற்றி ஒரு தெளிவான சிந்தனையை இந்த காணொளியில் காண்போம். அதுவும் நம்முடைய தேடலை சங்க இலக்கியத்தில் இருந்து ஆரம்பிப்போம். நம்முடைய தமிழ் இலக்கியங்களில் இந்த ஐயப்பன் கோவிலை பற்றி ஏதேனும் தகவல் உள்ளதா என்று தேடி பார்க்கும்போது பல அதிர்ச்சிகரமான தகவல்கள் நமக்கு கிடைக்கிறது. ஐயப்பன் குடியிருக்கும் இன்றைய சபரிமலையை முற்காலத்தில் நேரிமலை என்றும் சங்க காலத்தில் ஐரைமலை என்றும் வழங்கப்பட்டு வந்தது. ஆனால் அந்த ஐரமலையில் ஐயப்பன் என்ற பெயரில் கடவுள் இருந்ததாக எந்த குறிப்பும் இல்லை. சாஸ்தா என்ற பெயரும் பிற்காலத்தில் உருவகப்படுத்தப்பட்டது. சங்க இலக்கியம் இதனை ஐரை தெய்வம் என்றுதான் பதிவு செய்கிறது. அந்த ஐரை தெய்வத்திற்கு மக்கள் பலி கொடுத்து வணங்கியதாக பதிற்றுப்பத்து பாடலில் தெளிவாக குறித்துள்ளது. இந்த பாடலில் பல்யானை செல்குழு குட்டுவன் என்ற சேர மன்னன் ஐரை தெய்வத்தை வணங்கியதாக சொல்லப்பட்டுள்ளது. மற்றொரு பாடலில் தம் பகைவருடைய இரத்தத்தை சோற்றில் கலந்து அதனை பிண்டங்களாக படையில் வைத்து ஐரை தெய்வத்தை சேர மன்னன் வழிபட்டதாக சொல்லப்பட்டுள்ளது. இந்த பலி கொடுத்தல் முறையை சேர நாட்டில் உள்ள வேளிர்களும் பின்பற்றியுள்ளனர். வேறொரு பாடலில் தங்களின் போரானது விரைவில் முடியுமாறு ஐரைமலையில் கூடி அங்குள்ள தெய்வத்திடம் வேண்டுகிறார்கள். இத்தகைய பாடல்களின் மூலம் ஐரைமலையில் வேந்தர்களும் வேளிர்களும் பலி கொடுத்ததாகவும் அதனை போர் தெய்வம் எனவும் பதிற்றுப்பத்து பாடல் தெளிவாக குறித்துள்ளது. பல வரலாற்று ஆய்வாளர்கள் அதனை கொற்றவை தெய்வமாக இருக்கும் என்று சொல்கிறார்கள். அதனையும் ஆராயத்தக்கது. ஐரை என்ற தெய்வம்தான் ஐயனாராகவும் ஐயப்பனாகவும் பிற்காலத்தில் மாறியது என்று கருதி கொள்ளவும் இடமுண்டு. ஏனென்றால் குறிஞ்சி நிலத்தில் முருகு என்ற தெய்வத்திற்கு இரத்தத்தை சோற்றில் பிசைந்து படையில் வைத்ததாக வேட்டுவ வரியில் குறிப்பு உள்ளது. அந்த முருக தெய்வம்தான் பிற்காலத்தில் சைவ கடவுள் முருகனாக உருவாக்கியுள்ளனர். அதே போலதான் உயிர் பலியை விரும்பும் ஐரை தெய்வத்தை சைவ கடவுள் ஐயப்பனாக மாற்றப்பட்டுள்ளது. சமயங்கள் என்கிற பெயரில் பல்வேறு கருத்தியல்களை புகுத்தி தமிழர்களின் முன்னோர் வழிபாடுகள் நசுக்கப்பட்டது. இது அன்றைய மன்னர் கால அரசியல். இப்படி வரலாறும் இலக்கியமும் ஐரைமலையின் குணாதிசயங்களை நமக்கு தெளிவாக சொல்லியுள்ளது. சேரவேந்தர்களால் மனித இரத்தத்தை படையலாக வைத்து வழிபட்ட ஐரை தெய்வம் எப்படி பெண்களின் மாதவிடாய் இரத்தத்தால் மட்டும் தீட்டாகி போய்விடும் என்ற கேள்வியை சற்று சிந்தித்து பாருங்கள். ஆனாலும் மானுடவியல் ரீதியாக ஆய்வு செய்யும் போது முன்பு ஏன் பெண்களை ஐயப்பன் கோவிலுக்கு அனுமதிக்கப்படவில்லை என்ற கேள்விக்கு எளிமையாக பதில் கிடைக்கிறது.
இந்த ஐயப்பன் வழிபாடு கடைசி 200 ஆண்டுகளுக்கு முன்பு இருந்துதான் தமிழக மக்கள் பாத யாத்திரையாக சென்று வழிபட்டு வருகிறார்கள். அப்போது வாகன போக்குவரத்து மிகுதியாக இல்லை. அதனால் நடைபயணம் மேற்கொள்ளும் போது வயது வந்த பெண்கள் மற்றும் இளம்பெண்களை அழைத்துச் செல்ல மாட்டார்கள். ஏனென்றால் இந்த சபரிமலைக்கு செல்ல காட்டுப்பகுதியையும் மலைகளையும் கடந்து பல நாட்களுக்கு மேல் நடைபயணம் மேற்கொள்ள வேண்டும். அப்படி பெண்களை அழைத்துச் சென்றால் அந்த பயணத்தின் போது மாதவிடாய் ஏற்பட்டால் அந்த இரத்த வாடை காட்டு விலங்குகளை ஈர்க்கும். அதன் மூலமாக நடைபயணம் மேற்கொள்ளப்படுபவர்கள் காட்டு விலங்குகளால் பலியாகிவிடும் சூழ்நிலை ஏற்படும். இதன் காரணமாகவே அன்றிலிருந்து பெண்களை அழைத்துச் செல்வதில்லை. ஆனால் குழந்தை பருவமுள்ள பெண்களையும் வயதான முதியோர்களையும் அழைத்துச் செல்வார்கள். அவர்களுக்கு மாதவிடாய் பிரச்சனை இருக்காது என்பதனால். இதிலிருந்து பெண்களின் மாதவிடாய்க்கும் ஐரை மலையில் உள்ள இன்றைய ஐயப்பனுக்கும் எத்தகைய தொடர்பும் இல்லை. தற்போது வாகன வசதி மிகுதியாக உள்ளதால் பயண காலம் விரைவாக முடிந்துவிடும். பெண்களுக்கு மாதவிடாய் வந்தாலும் கூட அதனால் எத்தகைய பிரச்சனையும் இருக்காது. எனவே ஐரை மலை என்னும் சபரிமலைக்கு பெண்கள் தாராளமாக செல்லலாம். அதில் எத்தகைய தவறும் வந்துவிடாது.
Audio Jungle.